தென்காசி மாவட்டத்தில் கொட்டிக் கிடக்கும் இயற்கை எழிலை கண்டு ரசிக்க கோடி கண்கள் வேண்டும். அந்த அளவுக்கு மேற்கு தொடர்ச்சி மலையின் வளங்களால் சிங்காரிக்கப்பட்ட பகுதி. இப்படிப்பட்ட அழகிய மாவட்டம் அதிகார மமதை தலைக்கேறி பேராசையால் வெறியாட்டம் போடும் திமுகவிடம் சிக்கி சின்னாபின்னமாகி பொலிவிழந்து திக்கி திணறிக் கொண்டிருக்கிறது. இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு, செங்கோட்டையின் பழமையான நுழைவு வாயிலை தங்களின் சுயலாபத்திற்காக இடித்தார்கள். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜக மற்றும் அதிமுக கவுன்சிலர்கள் குரல் கொடுத்த போதிலும் திமுக இந்த பாதக செயலை செய்ய தயங்கவில்லை. இப்படி நமது அடையாளங்களை ஒவ்வொன்றாக அழித்து அவரது தந்தையின் சிலைகளை ஊரெல்லாம் வைக்க துடிக்கிறார் தமிழக முதல்வர். அண்டை மாநிலமான கேரளாவில் இருந்து டன் கணக்கான குப்பைகளை நம் தென்காசி பகுதிகளில் சட்டவிரோதமாக கொட்டிவிட்டு செல்கிறார்கள். அதை தடுக்க இந்த பொம்மை முதல்வரின் வாயிலிருந்து கண்டனமோ அறிக்கையோ என ஒரு வார்த்தை கூட உதிரவில்லை. ஆனால் ஓணம் பண்டிகைக்கு முதல் ஆளாக ஓடிச் சென்று வாழ்த்து சொல்கிறார்.
என்ற பிரியப்பட்ட மலையாளிகளுக்கு இருதயம் நிறைஞ்ச ஓணாசம்சகள்.
மக்களின் குமுறல்களை கேட்காமல் தவிக்கவிட்டு ஊரார் பிள்ளைகளுக்கு தாலாட்டு பாடுகிறார். அங்கிருந்து கொண்டு வந்து கொட்டப்படும் குப்பைகளை பற்றி கேட்கவும் தைரியமில்லை. இங்கிருந்து கடத்தப்படும் கனிம வளங்களை தடுக்கவும் திராணி இல்லை. இந்த மாவட்டத்தில் இயங்கும் அரசு பள்ளிகள் மற்றும் அரசு மருத்துவமனைகளை முறையாக நிர்வகிக்க திறனும் இல்லை.
தென்காசி அரசு மாதிரி பள்ளியில் நேற்று மாணவர்களுக்கு அழுகிய முட்டை வழங்கியதாக புகார் எழுந்திருக்கிறது.
மத்தியானம் சாப்பாடு போடும்போது எங்களால சாப்பிட முடியல, வாந்தி தான் வருது.
சாப்பாடு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
இந்த மாதிரி சாப்பாடு தராங்கல்ல, மு க ஸ்டாலின் தெரியுமா? சிஎம் அவங்க தான் இந்த சாப்பாடு டெய்லி தராங்க எல்லா பிள்ளைங்களுக்கும். சரியா?
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க. இல்ல நான் கூட நான் அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமா உட்கார எனக்கு பிடிக்கல.
கையில் எலும்பு முறிவு என வந்தவருக்கு எக்ஸ்ரேவிற்கு பதிலாக ஜெராக்ஸ் போட்டு கொடுத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
மாப்பிள்ள மாரிமுத்து, இவங்கிட்ட ஆபரேஷன் பண்ணாதடா, கூறு போட்டு கொண்டுருவாடா, கூறு போட்டு கொண்டுருவாடா.
பிரசவ வலியால் துடிதுடித்த தனது மனைவிக்கு உரிய சிகிச்சை அளிக்காமல் அலட்சியத்துடன் செயல்பட்ட ஆலங்குளம் அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி காவலர் புகார் அளித்துள்ளார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் வேளாண்மை துறை உதவி இயக்குநர் அலுவலகத்தில் மது போதையில் உதவி இயக்குநர் தரையில் படுத்து உறங்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தென்காசி அரசு மருத்துவமனையில் திறந்த வெளியில் அழுகிய நிலையில் வைக்கப்பட்டுள்ள சடலத்தால் நோயாளிகளுக்கு நோய் தொற்று உண்டாகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
தென்காசி அருகே தொடக்கப்பள்ளி கட்டிடத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
இந்த மாவட்டத்தின் அனைத்து கூறுகளும் சிதைந்துவிட்ட நிலையில் சட்டம் ஒழுங்கு மட்டும் என்ன விதிவிலக்கா? அதுவும் உருக்குலைந்துதான் கிடக்கிறது.
தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் ரயில் நிலையத்தில் இளைஞருக்கு அரிவாள் வெட்டு விழுந்திருக்கக்கூடிய அண்மை தகவலை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
தென்காசி மாவட்டத்தில் தங்களது நிலத்தை திமுகவினர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாகவும் கட்டுமானத்தை இடித்து தொந்தரவு தருவதாகவும் பெண் ஒருவர் புகார் தெரிவித்திருக்கிறார்.
இது மட்டுமில்லாமல் இந்த ஆண்டு பொழிந்த கனமழையால் ஏராளமான பயிர்களும் விவசாய நிலங்களும் பாதிக்கப்பட்டதோடு இருபதிற்கும் மேற்பட்ட வீடுகளும் இடிந்து விழுந்தது. இதற்கு திமுக தரப்பில் இருந்து எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? இப்படி தென்காசி மாவட்டத்திற்கு கேடு மட்டுமே விளைவித்துக் கொண்டிருக்கும் இந்த தீய சக்தி திமுக தற்போது ஒரு படி மேலாக போய் நமது தேசத்திற்காக ஓய்வறியாமல் உழைக்கும் பிரதமருக்கு கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார்கள்.
இருக்கிறான் மோடி. அவனை தீர்த்து கட்டினால் தான் தமிழ்நாடு நன்றாக இருக்கும். தீர்த்து கட்டினால் தான், தீர்த்து கட்டினால் தான்.
இப்படிப்பட்டவர்களை விரட்டியடிக்க உறுதியுடன் பணியாற்றுவோம். தென்காசியின் நலனை கருத்தில் கொண்டு செயல்படும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி அமைய ஆதரவு அளிப்போம்.
ஆமா தமிழா, நாம் எழுவோம் தமிழா, இந்த திமுகவின் ஆட்சியை ஒழிப்போம் தமிழா.